நானும் அப்படிதான் அவசரப்பட்டு
ஆனா அது என்னப்பா அது?
அப்போ லிதியா கேட்டா தண்ணி. அப்போ இந்த இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம்.
டவுட். ஏய், நீங்கள் தான் அவ சொன்னீங்கண்டா. இல்லை ரூபன், நான் சொல்லவே இல்லை. அது அப்பா யதார்த்தமாக கண்டிதான் தான் பதார்த்தமாக. அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் பிரகிதன்.
நான் சுமீனா.
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கையில் எவ்வளோப்பா இது
சின்னவேலி கொக்குவில்
இது கொக்கிலுக்கு வந்துட்டோம் நாங்கள். திருநெல்வேலி சாந்தி சாந்தி இப்போ கொக்கிலுக்கு வந்துட்டோம்.
கொக்குவில் சந்தையெல்லாம் நிற்கிறோம். எதுக்காக நாங்கள் கொக்குவிலுக்கு வந்து நாங்கள்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்கள்கிட்ட பிறகு அண்ணாவை வந்து என்னத்துக்காக வந்து நாங்கள்ன்ற மாதிரி சொல்லுவார். என்ன
நிறைய அலுவலாக நாங்கள் வந்து நாங்கள் இப்போ ஒரு கொக்குவில்ல வந்து இல்லை ஒரு இந்து கல்லூரி ஒன்று இருக்குது என்ன.
சு நைஸா சொல்லியாச்சு.
ஓ, இந்த கல்லூரி கிட்ட தான் நாங்கள் நிற்கிறோமே.
ஓ ஓமோ
அதான் இங்கால பெரிய பூச்சி டீம் இருக்கு.
ஓ, பக்கத்தில் போர்ட் சிட்டியும் இருக்குது.
பூச்சிட்டி வாசலில் நிற்கிறோம்.
அப்புறம் நார்மலாக ஒரு இன்ட்ரோ ஒன்று எடுத்துகிட்டு இருக்கிறோம்.
ம்
இன்னும் போகிற ஒரு இடங்களில் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தாலும் சில சில காணொலிகளை நாங்கள் பார்த்து கொண்டு வீடியோ எடுத்துக்கொண்டும் அப்படியே போகலாம்.
போகலாம்.
என்ன
ஓ அப்போ நாங்கள் வந்து இஞ்சால் பக்கம் வரையில தானே.
இப்போ அதானா
ஓ
அப்போ இந்த இடத்துக்கு வந்தோடனே ஒரு பதிவு மாதிரி இருக்குது. என்ன நம்மளோட வீடியோ பார்க்குற உறவுகள் வந்து கூடுதலாக இந்த இடங்களை பார்க்க அவர்களுக்கு ஞாபகம் இருக்கும். நாங்கள் இந்த இடம் சில நம்ம பள்ளிக்கூடத்தில்
ம்
ஆ
படிச்சிருக்கலாம் இந்த இடங்கள்.
ஓ
வழிநாட்டு உறவுகள் மிஸ் பண்ணுவீங்க என்ன தங்களோட இடங்களை.
ஓ ஓமோ இப்போ போகிற இடங்களை நாங்கள் காட்டி கொண்டு போகிறதா எங்களுடைய பிளாக்.
எனக்கும் ஓ எனக்கு ஓ பிளாக்.
பழமையா வீட்டுக்கெல்லாம் அந்த பிளாக்.
இதான் எங்களோட பிளாக். ஓ ஓ அப்போ போகிற வார இடங்கள்ல ஓ
ஓ, இப்போ வந்திருக்கிற மிஞ்ச பிளாக்.
ஆ இந்த பிளாக்
அப்போ அதில் எடுத்து கொண்டு போகிறதானே அப்படி.
ம்
அப்போ அதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கிறோம். அப்போ அதே ஒரு பார்ப்போமே என்ன அந்த முன்னுக்குள்ள
அந்த பள்ளிக்கூடத்தில் காட்டிக்கொள்வோம்.
அங்கெல்லாம் போய் பள்ளிக்கூடங்களையும் போய் பார்ப்போம்.
வாசலில் இருக்க போய் பார்த்துட்டு
அதுக்கு முன்னால் எங்கள் சேனலுக்கு பெஸ்ட்டு வார்னிங்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர்ற ஆதரவாக இருக்குமே.
மறக்காம. ஓ அது ஒரு சப்போர்ட்டாக இருக்கும்.
என்ன அப்போ நாங்கள் அங்கே போய் என்னென்ன மாதிரியான இடங்களை நார்மலாக பார்ப்போமே.
போய் பார்ப்போம்.
நாங்கள் இப்போ என்ன இதுக்கு தானே வரோம். ஆ லிதியாக்கு தண்ணி
அப்போ லிதியா கேட்டா தண்ணி. அப்போ இந்த இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். இப்போ இதில் வந்து கொக்குவில் இந்து ஆரம்ப பாடசாலை. இது வந்து சின்ன பிள்ளைகள் படிக்கிறா.
ஆ ஆனா இந்த பெரிய பள்ளிக்கூடம் இருக்கிறது.
ஓ இது ஆரம்ப பாடசாலை. ஓ பெரிய இதாக இருக்கு என்ன.
ஆ
இப்படி நாங்கள் இடத்துல இருக்க மாட்டோம். நாங்கள் கொண்டு லிதியா ஆரம்பத்தை விடலாம் போடும்.
இந்த மேல் மாடி எல்லாமே இருக்கு.
ஆரம்ப பாடசாலை என்ற என்ன ஒன்று ரெண்டு ஒன்று முதலாம் வகுப்புல இருந்து கிட்டத்தட்ட அஞ்சு மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன்.
நீங்க யா கொக்குவில் இந்து ஆரம்ப பாடசாலை முதலாம் வகுப்புல இருந்து அஞ்சாம் வகுப்பு வரை இருக்கு.
என்ன ம்
ஆ ஆனா இல்ல நீட்டா இருக்குண்ணா.
நல்ல நீட்டாக இருக்கு, நல்ல வடிவாக இருக்கு பார்க்க.
நீட்டாக இருக்குது, வடிவாக இருக்குது.
இந்த பள்ளிக்கூடத்துல படிச்சாடா நீங்க இருந்தீங்கன்னா மறக்கா கமெண்ட்ல சொல்லுங்க.
மேலே சரஸ்வதின்னு போட்டோ போட்டு கிடக்கு சொல்லுவாங்க கல்வி.
இந்தியாவில் நல்ல வித்தியாசம், இந்தியாவில் நல்லா பார்க்கக்கூடிய வடிவாக நீட்டாக செஞ்சுருக்காங்க.
ஆ ஓ வடிவாக இருக்குது. இடங்கள் வந்து நல்லா இருக்கும்.
ஓ ஸ்கூல் இல்லாம ஸ்கூல் இருக்கு தானே.
இதே குடி இப்படி ஒரு ஆரம்ப பாடசாலையில் படிக்க உங்களுக்கு விருப்பமோ?
கேளுங்க லிதியா குட்டியே.
நாங்கள் என்ன நினைக்கிறோம், இது அங்கே படிக்க போதோ என்ன மாதிரியோ? இது அந்த படிப்பு நல்லா இருக்கும்.
இதுக்குள்ள அப்படி போட்டு சின்ன பிள்ளைகளானே இந்த இதுக்குள்ளால போக சொல்லுவாங்க. அதனால வந்து வாகனங்கள் போற வழியா
ஓ
அப்படி அங்கால எல்லாம் இந்த பெரிய பெரிய கட்டிடம் தான் இருக்குது வேணுங்க.
ஓ
ஆ வித்தியாசமான இடங்கள்லாம் இருக்கு.
நாங்கள் இப்போ இங்கே வர தானே இப்போ வந்த அடியாக டக்குன்னு கொஞ்சம் பகிர்ந்து கொள்கிறாங்க மக்களோட. என்ன
அதான் அதான். ஆ
அப்படியே நாங்கள் இன்னும் அங்கால போய் வேறு இடங்கள் இருந்தால் அப்படியே பார்த்து போவோம்.
அங்கால போய் பார்ப்போம். ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் பின்னேற தான் பழுக்கிறாங்க இருண்டு விட்டு
கொஞ்சம் இரண்டு போச்சு.
ஓ
நானும் அப்படி தான் அவசரப்பட்டு போட்டேன்.
ஆனா அது என்னப்பா அது? ஆ கோயில் அப்புறம் என்ன பள்ளிக்கூடத்துக்குள்ளே ஸ்கூலுக்குள்ள கோயிலும் இருக்கு. இது எப்பா பாப்பம் இருக்கு?
உள்ளுக்க போகல அது
இல்ல போயில நான் பூட்டியாச்சு.
பண்ணிடு.
நல்லா இருக்கு. இங்க மூன்று கதவு.
இப்போ நாங்கள் போய் நீ நீ எங்கெல்லாம் போக போகிறோன்றதை மிச்சத்தை தோட வீடியோக்களை போய் பார்ப்போம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றைய தினம் பிரகித் அண்ணாவோட நாங்கள் திண்ணவேலிக்கு வந்து அவற்றை அலுவலாகத்தான் நான் வந்து போயிருந்தேன். நான் அப்போ போயிருந்தா கொஞ்சம் லேட் ஆகிட்டு அப்போ நான் கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் எடுத்து எடுக்கக்கூடிய மாதிரி இல்லை, அதிலோட நின்றபடியாக அதில் எடுக்கக்கூடிய மாதிரி இல்லை. அப்படியே வந்து இன்றைய தினம் டவுனுக்கு நான் வந்து வளமையாக வர்றேன் தானே, அவ வர லுக்கட்மி கடைக்கார அண்ணா இப்படி கையெடுத்து கும்பிட்டார்.
போல போய் அப்படிங்க.
அப்போ நான் பார்த்து சிரித்த உடனேமே இப்படி என்றார். அப்போ ஓடி வந்துட்டேன் அண்ணாட்ட.
இல்லை அப்போ இல்லை அப்படி இல்லை, நீ வெயிலுக்குள்ளே பாவம் தானே, ரொம்ப கஷ்டப்பட்டு போகிறீங்க.
வந்தாட்ட மாட்டு போயிட்டேன் அன்றைக்கு.
இப்போ அந்த அடிக்கிற வெயிலை பார்த்தாலே பார்க்கும்போது உங்களை பாவமாக இருக்கு.
ஏதாச்சும் அப்போ காசை கீசையில் தரணும், பாவத்தை பார்த்து காசை தந்தால் பரவாயில்லை.
செல்வ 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 ரூபாய் ஒன்று ரூபாய் காசி வந்து உண்டு நினைக்காது, பசியத்தான் வயிற்றை தான் நினைப்பலாம்.
ஆ
என்ன உண்மைதானே?
ஓ உண்மையில நான் கூடுதலாக அந்த சாப்பிட்றது வந்து வீட்டை தவிர பெருசாக சாப்பிட்ற கொஞ்சம் குறைவு வெளியிடங்கள்ல.
இல்லை இல்லை சும்மா அப்படி போயிருந்தீங்க ரூபாய். அதுக்கெல்லாம் பார்க்கும்போது பராமரிச்சு சாப்பிட்ற நேரம் ஆயிடுச்சு. சாப்பிட்டீங்களே
ஓ அப்போ இவரும் வந்து கன நாளாக வந்து உண்மையாக கேட்டு இருந்தார் அண்ணா. ரூபன் எங்கன்ற வீட்டு சமையலை வந்து நீங்கள் இருக்கா சாப்பிட்டு பார்க்கணும்.
கடைசி இல்லை அப்போ அப்படி இல்லை இல்லை நிறைய திறங்காட்டி நீங்கள் இப்படி தானே பெருசாக வரல மச்சம் திங்கலமீங்க அப்படி இப்போ அது எதுக்கு அதுக்கேற்ற மாதிரி.
எத்தனை தடவை கேட்டுப்பீங்க சொல்லுங்க பாப்போம். ஆ
இப்போ இன்றைக்கோ சும்மா அதாவது பெருசான ஒரு பெரிய சமயம் இல்லை, சும்மா தெரியாதா என்னென்னு சொல்கிறாத ஒரு ஒரு உங்களை காணும்போது ஒரு சாப்பிடும்போது நம்மளோட கதைச்சி சாப்பிட்றதுக்கு ஒரு ஆள் இருக்கணுமே செல்வர்.
ம் ஓ ஓ அப்போ அதுக்காண்டி தான் கூப்பிடுவீங்க, மற்ற இல்லாட கூப்பிடுக்க மாட்டீங்க அப்போ?
இல்லை அப்படி இல்லை ரூபாய், கண்டிப்பாக உங்களுக்கு சாப்பிட தரணும்ன்ற எண்ணம் தான். எண்ணம் இல்லை இல்லை கண்டிப்பாக எண்ணம் இருந்தேன். சான்ஸ் கிடைக்கல, கடை தானே நேரம் இல்லை.
ஓ தெரியும்.
இப்போ இன்றைக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது, இன்றைக்கி அந்த அளவுக்கு பிஸி ஒன்றும் இல்லை.
ம்
இல்லைன்னா என்ன சனிக்கிழமை நல்லா பிஸியாக இருக்கு நாள் இன்றைக்கு இந்த கடை வந்து பயங்கர.
ஓ இருக்குமோ?
அப்போ அடுத்த விஷயம் என்ன சொன்னால், இன்றைக்கு எல்லாரும் வந்து என்ன நாங்கள் என்ன சொன்னால் ஊருக்கு போகிறோம்.
ஆ இப்போ இப்போ நாளைக்கு போகிறீங்களா?
என்னத்துக்கா இல்லை, இன்றைக்கு நைட் எல்லாரும் போகிறோம்.
இன்றைக்கு நைட்டுக்கே போகிறீங்க.
இன்றைக்கு நைட்டு எல்லாரும் ஊருக்கு போகிறோம்.
என்னது கடை பெருநாள்னு சொன்னீங்க என்ன?
பெருநாள் என்ற ஒரு காரணத்தில் திங்கட்கிழமை பெருநாள் வருது.
எப்போ திங்கக்கிழமையா?
அப்போ இன்றைக்கு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை லீவு நாள், திங்கள் பெருநாள் கொண்டு செவ்வாய்க்கிழமை வந்து கடையை ஓ கடையை ஓப்பன் பண்ணுவோம் நாங்கள் இன்ஷா அல்லாஹ்.
ஆ லீவ் செவ்வாய்க்கிழமை ஓப்பன் பண்ணுவீங்க கடையை. அதுக்கும் தான் மற்ற வந்து லண்டனில் இருக்கிற ஒரு அக்கா வந்து ஒரு ரெண்டு வாட்டி கேட்டிருப்பா, ரூபன் தான் வார மாதம் நான் வர்றேன், லுக் அட் மீ கடைக்கார அண்ணாட்ட கூட்டிக் கொண்டு போட்டேன், ரொம்ப எனக்கு அந்த அளவு பிடிச்சிருக்கான்.
சி க கண்டிப்பாக கண்டிப்பாக கூட்டிகிட்டு வாங்க, வந்தால் கூட்டிகிட்டு வாங்க.
உண்மையா சத்தியமா? ஏனண்டா அந்த அண்ணா வந்து ஒரு சூப்பரான ஒரு கேரக்டராக, மற்றது வந்து உடுப்போல நல்ல உடுப்பெல்லாம் இருக்கண்டு பார்க்கவே தெரியுதுன்னு உண்மையில சொல்லியிருந்தா.
இதில் இல்லை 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 உடுப்பு விஷயத்தில் ரூபன் எதுக்குன்னு இல்லை, ஆண்டவன் என்று விடு. ஒவ்வொரு வீக்கும் கண்டிப்பாக கண்டிப்பாக கஸ்டமருக்கு ஒவ்வொரு வீக்கும் வந்து நம்ம கண்டிப்பாக எடுத்துகிட்டு ஒவ்வொரு சன இந்த கிழமை மட்டும் தான் இந்த கிழமை வராத காரணம் ஊருக்கு போகிறபடியாக இந்த கிழமை மட்டும் தான் வரல.
ம்
இல்லைன்னா கண்டிப்பாக இந்த வந்து நம்ம பேல் வந்து அதாவது சாமான் எப்படியும் பாச பாசம் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அதை ஆடுற தொழிலை பற்றி ஆடல ஃபஸ்ட்டுக்கு வைத்த பார்ப்போம்.
சரி, இப்போ உண்மையில வந்து ஆளும் வந்து பெருசாக சாப்பிடாமல் இருக்க மாட்டார்.
சரிதானே? இல்லை இல்லை உண்மையிலே
இதுதான் வந்து சாப்பாடு பார்சல் வளமை போல் சாப்பிட்றது.
இல்லை இது நம்மள வளமை நம்ம வளமையாக சாப்பிட்றது. இது நீங்கள் ரெண்டு இது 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 ஸ்பெஷல் தான்.
அப்போ எனக்கு
நீங்கள் ரூபன் வந்தாலே ஸ்பெஷல் தான் ரூபன். நீங்கள் நினைச்சு போனா இது ஒன்று இல்லை உண்மையிலே நோ இது நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு அந்த அளவுக்கு இல்லையா ரூபன்?
அப்போ நார்மலான சாப்பாடாக தான் இருக்குமோ என்ன மாதிரி தெரியலை.
நான் இருந்தும்
ம்
என்ன எப்படி சொல்கிற சாப்பிடலாம். என்ன தெரியும், டேஸ்ட் பண்ணி பாருங்களேன்.
சரி, உண்மையில அண்ணா சாப்பாடு எப்படின்ற மாதிரிக்கு சாப்பிட்டுக்கோ பார்ப்போம், வேறு ஒன்றும் சொல்லல அதே.
இப்படித்தானே நம்மள இல்லை நம்மள கடை வழியே பொடிய மாடுக்குண்டே இருக்கு சாப்பாடு தான்.
ஆ சரியா,
அதுக்கான இப்படி கட்டி கொண்டு நம்ம
சரி, அது பரவாயில்ல. இதில் என்ன கேட்டீங்க?
பிரச்சனை இல்லையே, அதில் ஒரு பிரச்சனை இல்லையே.
இல்லை இல்லை, நோ ப்ராப்ளம், அது பிரச்சனை இல்லை.
அப்படி பிரச்சனை இல்லை, சாப்பிடுவோமே, பிரச்சனை இது
இல்லை இல்லை, சாப்பிடுவோம். அப்படியே நார்மலாக என்ன சாப்பாடுன்ற மாதிரி உடைச்சி பார்ப்பேன்.
உடைச்சி பார்ப்போம் ரூபாய் நினைச்சுன்னா வீட்டில் தர மாதிரி நாங்கள் தட்டில் தான் இல்லை. நின்ற இருந்த வேற எல்லாம் வந்து அந்த நின்ற ஒரு பிரச்சனை இல்லையே உங்களுக்கு, கோவிக்க மாட்டீங்களே.
ஆ அது பர அது அது பரவாயில்ல, அது பரவாயில்ல. இது இருந்து இருந்து நார்மலாக சமாளிச்சு சாப்பிடுவோம். ஐயோ ஒரு பிரச்சனையும் இல்லை, வாங்க.
வாங்க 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 வாங்க.
நீ முதல்ல சாப்பிட, நான் வாரேன், பின்னால் வரும். பசி தான் இருந்தாலும் நாளைக்கு ஊருக்கு போகிறேன்.
அந்த ஊருக்கும் போக போகிறீங்க தானே? அப்படியா?
தம்பி வா, பேனை போட்டுருமான் பாருமணி. தம்பிக்கு என்ன வேணும்? வாமான். சரி இருங்க ரூபன், இப்படி இருங்க நீ, நான் இப்படி இருக்கேன்.
ஓகே ஓகே ஓகே. இந்த தம்பி நான் சாப்பாட்டாக சாப்பிட்டு பார்ப்போம் அப்படி என்ன
என்ன ரூபன் பார்த்தீங்களா சாப்பாடு?
பார்ப்போம் சாப்பிடும்.
யோசிக்கிறீங்க என்ன எப்படி என்ன யோசிக்கிறீங்களா நீங்கள் ரூபன்?
என்னது?
நீங்கள் இப்படி சாப்பிட்ருக்க மாட்டீங்க ரூபன். ஆனால் மேக்ஸிமம் இந்த அளவுக்கு சமைக்கிறது குறைவாக தானே இப்படி
இல்லை அது பரவாயில்ல, இல்லை அது பரவாயில்ல பரவாயில்ல எப்படின்னாலும்.
படுத் படுத்துகிற மக்கள் சமைக்க மாட்டான்னு சொல்லலை.
ம்
ஆனால்
என்ன இது என்ன கறியப்பா இது?
இது சாப்பிடு பாருங்களேன். நான் சொல்கிறத நீ
கரு கருவாடு டபுளோடா? ஓமப்பா, கருவாடு டபுள் வேறு லெவலா?
ஆ
சாப்பிட பார்க்க வேறு லெவலாக இருக்குப்பா.
சாப்பிடு பார்க்கற சாப்பிடு பாருங்க.
ஓமா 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 விளையாட்டு தாண்டை.
ஆ சிரிக்க சிரிக்கிறீங்களா? சிரிப்பு வருது.
இது என்ன சொதியா?
அது பருப்பு கிடையாது.
பருப்பு கறியா?
ம் ரூபன்
பருப்பு பருப்பு சாம்பார்.
நீங்கள் எங்கள் இடத்த பிடிக்க ரொம்ப ரொம்ப கஷ்டம் ரூபன்.
உண்மையாவோ?
ஆ உண்மையாக சொல்ல ரூபன், சீரியஸ் ரூபன்.
அப்படி சொல்லக்கூடாது. வீட்டில் அம்மா இருக்கா சமைக்கிறாக்கு.
இல்லை இல்லை அம்மா சமைப்பாங்க தான், இந்த ஸ்டைலுக்கு சமைக்க மாட்டாங்க.
ம் பாத்தியலோ இன்றைக்கு எங்கிட்ட அம்மா வீடியோ பார்ப்பா இன்றைக்கு குழம்பு புறா.
இந்த இல்லை அம்மா குழம்ப மாட்டாங்க.
ம்
நான் சொல்கிற விஷயம் என்ன விளங்கிடுவாங்க, நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கல. நீங்கள் இந்த முடலைக்கு சமைக்க மாட்டாங்க, முடலைக்கு சமை சமைப்பாங்க, எல்லாரும் சமைப்பாங்க.
ஆ இந்த முடலிங்க சமைக்க வேண்டாம். ஒரு சாப்பிட்டு பார்ப்போம் பிடிக்கணும்.
கவனம், நாக்கில் ருசி ஒட்டிடு.
என்ன சொல்ல விருப்பம் சொல்லு சாப்பாடு?
உண்மையாக வேறு லெவலப்பா.
ஆ அதுக்கு தான் சொல்ல வருவோம்.
சத்தியம்
உண்மையாக அதுக்காக உங்களை கூப்பிட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டு கூப்பிட்டு காரணம் அதுக்காண்ட
நட்டம் வேற இப்போ இப்போ உங்களுக்கு நான் டெய்லி வேற போனேன் இப்போ இல்லை அந்த சாப்பாடு.
என்ன தலை என்னப்பா ஒரு மனுஷனுக்கு சாப்பாடு கொடுக்க அவ்வளோ கஷ்டம் பிடிச்ச வேலையே. மனுஷன் கஷ்டப்படுறதுக்காண்டி தான் ஒரு சாப்பாடு பெரிய விஷயம்.
அதான் உண்மையில கருவாடெல்லாம் வந்து
ஒரு உப்பு தெரியாது, எந்த ஒரு இதுவும் தெரியாது. இது எங்கள் ஊர்லேருந்து செய்கிற உப்பு இல்லாத கருவாடு அது.
ம் ஆ அதான் பக்கத்தான சொந்த கதை ஒன்று.
அதில் உப்பு இருக்கும், இதில் உப்பு தெரியாது.
ஆ
இதுக்கு உப்பு நான் போடணும்.
ஆ அதில் சூப்பர் சாப்பாடு அந்த.
ஆ
ம்
என்ன சொல்றது உண்மையை சொல்லுங்க ரூபன், புரிய வச்சிடாம
இல்லை உண்மையில் நல்லா பிடிச்சி சாப்பாடு நல்லா இருக்குது
புரி.
சாப்பாடு இருக்கு. உண்மையில் நீங்கள் கேட்ட தான் வந்தேன் நம்ம சாப்பிட. ம் சாப்பிட்ற வெளியிடங்களில் சாப்பிட்ற கொஞ்சம் குறைவு நான் உண்மை அண்ணாரியம்.
ம் இல்லை இல்லை, இது வெளியிடம் இல்லையே, சொந்த வீடு தானே இது. உங்களோட நீங்கள் வெளியிடம் நினைச்சதான் பிரச்சனை.
ஆ ரைட் ரைட்.
இது உங்களோட வீடை நினைச்சுக்கோங்க.
ம்
இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணுவாங்க உ- உங்களுக்கு தெரியா இது ரசம் அண்ணா ஒரு ரச பேக் ஒன்று எடுத்தாங்கண்ணா, ரச பேக் ஒன்று எடுத்தாங்கண்ணா.
இது என்ன இது என்ன ரசமா?
ம் ரூபன் சீரியஸாக இந்த மாதிரி உங்களோட வீட்டில் தெரியாது, தெரியாதெல்லாம் கேட்குறேன்.
ம் ம்
உங்களோட ஸ்டைல் தெரியாது, இப்படி செய்வாங்களே
இது இங்கே சாப்பாட்டு முறை கொஞ்சம் வித்தியாசம், கொஞ்சம் வித்தியாசமாக.
வித்தியாசமா. இந்த மாதிரி அந்த இதில் எண்ணெயில் போட்டு எடுத்து அப்படி செய்ய மாட்டாங்களா?
ம் ஏன்டா மிஸ்டர் சுமந்த விட்டே நான் பார்த்தேன், அம்மாக்கே காட்டினேன் அந்த சமைக்கிற முறையெல்லாம் உங்களோட கொஞ்சம் வித்தியாசம்.
முறையில் வந்து வித்தியாசம்.
இல்லை உண்மை
இது எதுக்குள்ள ஊற்றி சும்மா வாயில சும்மா குடிச்சு பாருங்க, சும்மா அடிச்சு வாயில குடிச்சு பாருங்க. இந்த ரசத்தின் டேஸ்ட்டு
பாப்போம் வேணாம்.
பார்த்து போட்டு கையில் பிடிச்சிட்டிங்களா கீழே விழுத்துங்க.
பசங்க ஓடி போச்சு போடக்கு.
ம் வாயில் வச்சீங்கன்னா ஹாலாண்டு கேட்பீங்க, ஒன்றும் இன்னும் இல்லையாண்டு கேட்பீங்க.
ஓ இப்போ என்னத்தை குடிச்சா நல்லா தான். நான் சாப்பாடு கொஞ்சம் கூடி போச்சு போலாங்க கிடக்கு.
ஆ குடிச்சதும் ஒரு காலமும் கூடாது, ஒரு காலமும் கூடாது.
ம்
சாப்பிட்டு பாருங்க.
கடையில் கொஞ்சம் வேலை குறைவோ இல்லை சாப்பாடு டைம் தானா கையில்?
கொஞ்சம் சனம் குறைவு.
ஆ
வளமையாக சனிக்கிழமை பிடிக்கல. வளமையாக பல பகல் சாப்பாடு சாப்பிட்றேன் நான் சனிக்கிழமை அஞ்சு மணி ஆறு மணியா
அங்கே அம்மாச்சி ஹோட்டலில் சாப்பிட்ணுங்களோ கோப்பை சிக்னல் முன்னுக்கு நேற்று போய் சாப்பிட்னாங்களா வேறு லெவல் சாப்பாடு தெரியுமா?
இல்லை நல்லது. நமக்கு ஹோட்டல் சாப்பாடு ஒத்து வர்றது
ஆ
சம்பளம் சொன்னாலும் நம்மளை ஹையோட செய்யணும்.
வீட்டோட சாப்பிட. ம் ம் ம்
நான் வெளியூரில் நிற்கிறேன் தானே, நம்ம அந்த ஹோட்டல் சாப்பாடு ஒத்து வர்றது குறைவு.
ஆ உடம்பு நோ உடம்பு நிலை சரியில்லைன்னு சொன்னீங்க சா இந்த பிறந்த வர்றாங்க என்ன
ஆ இதுக்கு உடனே உங்கள் பிறந்த நாளைக்கு வராது, பிறந்த நாளைக்கு வராத காரணம் தெரியாதா?
பேர்டே ம்
வேலை அதால் பயங்கர உடம்பு. அது என்ன சொல்கிற
அலுப்ப அவ
ஒரு ஒரு மாதிரியான நடுக்கம், அது காய்ச்சல் மாதிரி.
அதுக்கு ஒரு ஆள்னா வந்துக்கலாம். இப்போ இருக்கு வாக்கல போய்க்கையா.
இல்லை என்ன என்ன அவங்க யாருக்கும் உங்களோட வீடு தெரியாதுவா?
ஆ ஆ ஆ
முதலாக பிரச்சனை அது. நான் போத்தேனே அவ ஒருத்தருக்கும் வீடு தெரியாது. அதுக்கும் இல்லாததுக்கு என்ன பிரச்சனை? எல்லாரும் என்னைய சா என்னைய சாக்காடா, நீங்கள் எல்லாமே எப்படியா நாங்கள் போகிறேன்,
ஓ அது ஒரு பிரச்சனை நடக்கும்.
அது முதல் பிரச்சனை. நீங்கள் இல்லாமல் நாங்கள் எப்படி போகிறேன்? அப்போ நான் சொன்னப்பா இல்லாட்டி
இல்லை எனக்கு எனக்குப்பா எல்லாரும் சுச்சுவேஷன் தெரியும், அதனால நான் கோவிக்கிறேன் நான்.
இல்லை நான் அப்பயும் இல்லை இல்லை கடை நிற்கிற அவர் தான் அவர் ரெண்டு பேரும் நான் சொன்னேன், இப்படி ரூபாய் இப்படி அதை இப்படி இருந்தால் நீங்கள் என்ன செய்யுங்க, அவர் இதுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க, நீங்கள் எல்லாமே எப்படி நான் நாங்கள் போகிறேன் நிற்கிறேன் நிற்கிறேன்.
ம் ம் அது சரி.
அப்போ நாம் என்ன செய்யலாம்? அது ஒரு தான் அது கெஞ்சலாம், மன்னிச்சுக்கோங்க. அது அதுக்காக வேண்டி தான் அந்த கெஞ்சலாம்.
அப்புறம் என்ன?
நேற்று ஓகேண்ணே டிஷர்ட் சட்டை போய் இருந்துச்சு வா.
ஓ அம்மா ஆசைப்பட்டேன் இல்லை டீச்சர்.
ஒரு ஆனால் ஒரு நம்பருக்கு ஒரு நம்பரு தந்து தாத்தனை வேணும் ரூபாய்.
அடுத்தது அப்போ திங்கக்கிழமை நிற்க மாட்டீங்க?
திங்கக்கிழமை
செவ்வாய்க்கிழமை
செவ்வாய்க்கிழமை கடை திறப்போம்.
அவ்வளோ புட்டா
திங்கக்கிழமை கடை பூட்டிருக்கோம், பெருநாள் தானே. அதை ரெண்டு ஆ அடுத்து சொல்ல மாட்டேன். இந்த சமையல் குழம்பு போய் பகலைக்கு மட்டும்தான் சமைச்சது. கடைக்கு இப்போ எல்லாத்தையும் இதோட தமாம்
இந்த கருவாட்டோடையப்பா இவ்வளோ சாப்பாடும் சாப்பிடலாம் தெரியுமா?
சாப்பிடலாமா?
அப்படி நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
முயற்சி சொல்லிக்கலாம்.
ஆனால் ரசம் ஒரு சொட்டு விடலாம், நல்லா இருக்கும் போல இருக்கு.
ஓ விடுங்க, விட்டு சாப்பிடுங்க.
அந்த சாப்பாடு கூடி போச்சப்பா எனக்கு.
ஆ ஏன் எப்படி சொல்றீங்க? சாப்பிடுங்க, எந்த அளவுக்கு சாப்பிடு சாப்பிடுங்க. நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு உங்களோட கை சாணுவா இருக்க சரியா?
எவ்வளோ சாப்பிடலாம். நான் வா நான்
ஏன் ரூபாய் ஏன் ரூபாய்
வீட்டாண்டைக்கு அம்மா குழம்பு போகிறா, வீட்டாண்ட சாப்பிட சரி வராது. என்னம்மா இங்கே சாப்பிடு
அப்படி இல்லை ரூபாய், நீங்கள் வீட்டு போய் சாப்பிடவே மாட்டீங்க. வீட்டு சாப்பாட்டாலும் அவ்வளோதான் சாப்பிட்டாலும் சாப்பிடுங்க. சாப்பாடு இவ்வளோ தான் சாப்பாடு. வீட்டு போய் சாப்பிடுங்க, போய் செய்யும் சாப்பிடுங்க. வீட்டு சாப்பிட மாட்டீங்க ஷுவர். நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பலாம்.
கருவாடு இல்லைங்கப்பா. நெத்தலி கருவாடு, நெத்தலி கருவாடு போடல.
ஆ வேறு வேலை
இங்கே நெத்தலி கருவாடு கொஞ்சம் மலிவு தான் இங்காலே.
மறுபடியும் வேண்டாம்.
ஆ ஒன்று இங்கே பக்கத்துல இருந்து அது இது தெரியாது.
அப்படின்னு இல்லை, நான் மொத்தமாக நாங்கள் கடைக்கு மொத்தமாக கொண்டு வந்தது சாமான்.
ம்
இது சாமான்
ஆ
சமையல் சாமான் தானே. நாங்கள் கடைக்குன்னு மொத்தம் மாதத்துக்கு நாங்கள் ஒரு பேஜஸுக்கு பண்ணிடுவோம்.
ஆ
கருவாடு, செம்மன், பருப்பு, சீனி, அரிசி நாங்கள் ஒரு மாதத்துக்கு பேஜஸையும் கொண்டு வந்துடுவோம்.
எல்லாம் தேவையான பொருட்கள் எல்லாம் கொண்டு வந்தீங்க.
ஊர்லேருந்து எங்கள் ஊர்லேருந்து தான் கொண்டு வந்துடுவோம்.
ம்
இங்கே முன்னே இருந்து இந்த அரிசி பார்த்தீங்களே, இங்கே இந்த அரிசி இல்லை. நமக்கு ஒரு ஒரு ஊருக்கும் ஒரு ஒரு மாதிரி சாப்பாடு. நமக்கு அரிசி வந்து சின்ன அரிசி
உண்மையில் சாப்பிடக்க சோடா எடுத்துருக்கலாம். எங்கண்ட நேசித்து பார்க்குற உறவுகள் எல்லாருமே வந்து கொமெண்ட்ஸில் எழுதவளுக்கிட்ட சாப்பிடக்க தம்பி சோடா குடிக்காங்க குடிக்காங்கன்னு சொல்லி. உண்மையில் நான் கொஞ்சம் குடி குடிக்கிறத குறைச்சிட்டேன் சோடா. உண்மையில் இந்த எனக்கு மற்ற வந்து ஒத்து வருது இல்லை சோடா. அந்த கூழ் வகையில் கொஞ்சம் கொஞ்சம் அந்த ஒரு சளித்தன்மை மாதிரி எல்லாம் கட்டுதப்பா, அதை விட்டுட்டேன் பழம்.
உண்மையான இந்த எல்லாத்துக்கும் சோடா குடிக்கணும், உடம்பும் கேடு தான். சோடா எல்லாமே லேலாது.
அது மற்ற எங்கண்ட
ஆனால் இந்த சாப்பாடு தான் சோடா செட் ஆகாது.
என்னண்டு
இந்த சாப்பாடு தான் சோடா சரியாகுது.
இல்லை, அதுவும் தான் கொஞ்சம் சோடா இதில் கொஞ்சம் குறைக்கணும் கூழ் வகையில் கொஞ்சம்.
இறைச்சி அப்படின்னா கொஞ்சம் சோடா இது நிற்கிறது
இல்லை அதுக்காண்டி இல்லை, கொஞ்சம் கூழ் வகையில் கொஞ்சம் குறைச்சி கொள்கிறதுன்னு இல்லை. சரி, உண்மையில் எனக்கு சாப்பாடு போதும். உண்மையாக எனக்கு எனக்கு மன திருப்தியாக இருக்குது சாப்பாடு.
போதும் இருக்கும்.
உண்மையில் thank you so much அண்ணா. ஆள்கிட்ட வந்தாலே ஆள் இப்படித்தான், ஒன்று சாப்பாடை தரும், அப்படி இல்லாட்டா டிஷர்ட்டை தரும், அப்படி இல்லைன்னு சொன்னால் ஏதோ ஒன்று செஞ்சாம்பிடுமாப்பா.
இல்லை அப்படி பழகிட்டேன்ல. ஆ இல்லை இல்லை சும்மா சும்மா அப்படிதான், சும்மா அப்படிதான்.
அப்படித்தான் மிஸ்டர் சுமன் வந்த ஆளையும் விடுறேல, ஆளும் வந்து மாட்டுப்பட்டுரும். பார்த்தீங்கன்னா நல்ல மாதிரி எல்லாமே சாப்பிட்டு முடிஞ்சது. உண்மையில் எனக்கு கணக்கு சாப்பிடலாம் போயிட்டுது. எங்கள்கிட்ட அம்மா வேறு சமைச்சு வச்சிருக்கிறா, அப்புறம் அம்மா குழம்பிடுவாப்பா. அதனால ஒரு கொஞ்சம் பண்ணாலும் வீட்டையும் போய் அம்மாட்ட சந்தோஷத்துக்காச்சும் கொஞ்சம் சாப்பிடத்தானே வேணும்.
ஓ கட்டாயம்.
அம்மாட சொல்லியா
ஓ அப்போ அதனால உண்மையில் மருமகளும் கூட சாப்பாடு சரியில்லாமல் இல்லை, உண்மையில் சூப்பரான சாப்பாடு. அந்த கரு கருவாட்டு டெவல் எல்லாம் ஒரு வித்தியாசமாக இருந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருந்தது சொல்லப்போனால். அப்படி ஒரு super, thank you so much சாப்பாடு தந்ததுக்கு.
என்ன பிரச்சனை?
உண்மையில் மற்றபடி அப்படி இல்லை.
Thanks சரி பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணி நம்ம அதான் இதாக்குறீங்க பிடிச்சி.
சரி சரி சரி, உண்மையில் அண்ணாவை எனக்கு ரொம்ப லுக்கர்மி கடைக்கார அண்ணாவை வந்து ரொம்ப பிடிக்கும். நல்லா க்ளோஸ் ஆகிட்டோமே. இப்போ மிஸ்டர் சுமனோ சரி, இப்போ நாங்களோ சரி, ரெண்டு பேரும் கொஞ்சம் உங்களோட ஒரு வித்தியாசமான ஒரு அன்பை வந்து உங்களுக்கு நாங்கள் தாரோம்.
அன்பு டிஃப்ரெண்டான ஒரு விதமான உண்மை உண்மைதான் உண்மைதான்.
என்ன அப்போ நீ கண்டிப்பாக தேவை மற்றது கவனமாக ஊருக்கும் பயணிக்க போகிறீங்க,
உங்க கூட இதெல்லாம் நமக்கு தேவை கண்டிப்பாக.
Thank you thank you.
கவனமாக போயிட்டு வாங்கோ எல்லாருமே.
கண்டிப்பாக சும்மா நன்றி.
என்ன
ஓ
உங்களை வந்து மஸ்கத்தில் சந்திக்கிறேன், மீண்டும் சந்திப்போம்.
அப்போ வேறு என்ன இப்போ? ஆ ஓகே,
இப்போ ஓ
மஸ்கத்தோடையோ ஆ ஓகே.
ஓ மஸ்கோத்தர் மஸ்க அலிவாண்ட சொல்கிறேன்.
ஆ அப்படின்னு என்ன அப்படின்னா
அல்வா மஸ்கட்டம்.
மஸ்கட் மஸ்கட்
மஸ்கெட் மஸ்கெட்.
ஓ மஸ்கெட்டம்பாங்க, இல்லைன்னா அல்வா அல்வாம்பாங்க.
ஆ அல்பா அல்வா அல்வாவா?
அல்வா அதில் அல்வா கொடுக்குறேன் தெரியுமா?
அல்வா தரத்தான் போறீங்களா இப்போ எனக்கு?
ஆ கண்டிப்பாக கட்டஞ்சேரி வேணா அல்வா தான்.
சரி, உண்மையில் இப்போ கவனமாக போயிட்டு வாங்க. உண்மையில் இது ஒரு நார்மலான ஒரு பதிவாகத்தான் இருக்க வேணும்.
இப்போ சும்மா சிம்பிளாக
நார்மலாக பெருமளவு கண்டு வீடியோ இல்லை. ஸோ நார்மலாக சாப்பிட்ட ஒரு பதிவு தானே.
சும்மா ஒரு அன்பின் அடையாளம், அன்பின் அடையாளம் வெளிப்படுத்தணும், அவ்வளோதான்.
அன்பின் அடையாளத்தை வந்து நாங்கள் வெளிப்படுத்துகிறோம் உங்களுக்கு. இப்போ அவர் கூட சொல்லுவார், என்ன ருவன் எல்லாத்தையும் வீடியோ எடுப்பீங்க, நாங்கள் தர சாப்பாட்டை மட்டும் எடுக்க மாட்டீங்களோ என்ற மாதிரி போவோமோ இல்லையோ?
அது சரி.
அப்படியே கண்டிப்பாக ஒரு வீடியோ எடுத்தால் நல்லா தானே, உண்மைதான் இல்லையா?
ம் அப்போ தம்பி என்ன வேறு என்ன போயிட்டு ஆட போகிறீங்களா?
என்ன இப்போ இல்லை,
இல்லை இல்லை ஒரு
டான்ஸ் எதுவும் போட போகிறீங்களா?
வேற ஒரு நாளைக்கு டான்ஸ் போடுவோம்
வேறு ஒரு நாள் டான்ஸ் வந்து
இல்லை டான்ஸ் எனக்கு
நம்ம.
போடுவோம் என்ன?
டான்ஸ் போடுறதுக்கு டான்ஸ் போடுற வேற நம்ம நிலைமை இருக்கு.
நிலைமை.
ஆனால் உங்களில் ஒரு சின்ன ஒரு ஒரு அப்செட்டாக நிற்கிற மாதிரி கிடக்கு.
இன்றைக்கு தானே, இன்றைக்கு தானேவா?
முதலான ஒரு செந்தளிப்பு இல்லை உங்கள்ட உங்களோட முகத்தில்.
ஓ இந்த இல்லைவா, எனக்கு இன்றைக்கு போகணும் சரியா. அந்த
அந்த வீட்டை போகிறேன்ற ஒரு கவலையோ இல்லாட்டா அவ
வீட்டை போகிறன்ற கவலை இல்லை சரியா. சில சில என்ன ஓ என்ன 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 சொல்ல, சில சில கவலைகள் இருக்குது.
பிரச்சனை சொல்ல இல்லாத ஒரு கவலை ஒன்று இருக்கு. ஆ ஓகே ஓகே.
இன்றைக்கே கடும் என்ன நிறைய இதுகள், அது சில சில விஷயங்கள் சொல்ல
காலையில் இருந்து நான் நான் உங்களை சாப்பிடக்கையும் கவனிச்சேன்னா உப்பையும் பார்த்தா இந்த முதல்ல ஒரு செந்தளிப்பு உங்கள்ட இல்லை முகத்தில் பார்க்க தெரியுது.
சந்த சந்தோஷம் இல்லைவா? சந்தோஷம்
ஒன்றுக்குமே யோசிக்காங்க மனுஷட்ட. இப்படித்தானே ஒரு நாள் ஃபுல்லாக இருபத்தி நாலு மணித்தியாலம் ஃபுல்லாகவே சந்தோஷமாக யாருமே இருக்க இல்லாது. ஆனால் இன்றைக்கு நீங்கள் சரியான அப்செட்டாக இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இல்லை ஓகே பரவாயில்ல, எப்படி நீங்கள் ஊருக்கு போயிட்டு வந்து சொல்லுங்கள் என்னண்டு.
இல்லை இல்லை அப்படி ஒன்றும் இல்லை தெரியாத இல்லை இல்லை அப்படி இல்லை. கொஞ்சம் இன்றைக்கு அப்பாட ஞாபகம் கடும் ஜாஸ்தியாக இருக்குது. இப்போ நான் அப்பாண்ட மேக்சிமம் கூடுதல் இந்த பெருநாள் வேறு வருது.
ஆ அப்பா ஆ அப்பா இல்லையேன்ற ஒரு கவலை என்ன
இப்போ ஒவ்வொரு ஒரு காலமாக அப்பா கண்டிப்பாக போனாலே நம்மளோட அப்பா தான் வர வைக்கிறேன். இப்போ இந்த மாதிரி இந்த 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 பதினஞ்சு நாள் தான்.
அவரை இருக்கிறேன். அப்பாவுக்கு இப்போ எத்தனை வயசு?
இப்போ எழுபத்தி எட்டு வயசு ஆள். ஓ இந்த இருந்து பதினஞ்சு நாள் தானே.
எழுபத்தெட்டு வயசா?
அப்போ
ஓ தெரியும் எனக்கு. ஒரு
அது அது இன்றைக்கு அது இன்றைக்கு ஊருக்கு போகும் இங்கே இருக்கும்போது காட்டு அந்த ஊருக்கு போகும்போது அப்போ நீ வீட்டுக்கு போகும்போது அந்த கவலை கண்டிப்பாக அவர் தான் ஃபெஸ்ட்டுக்கு நம்மள இல்லை இல்லை ஃபெஸ்ட்டுக்கு நான் இல்லை இல்லை நீங்கள் எதுக்குன்னு சொல்லுங்க, இதுக்கா இல்லை கண்டிப்பாக நான் ஃபெஸ்ட்டுக்கு வீட்டுக்கு போனால் முதல் முதலாக அப்பா அம்மா அம்மா
ஒரு ஒரு கவலை என்ன? ஆ வீட்டை போவேக்க அப்பாக்கள்ன்ற அம்மாக்கண்ட முகத்தெல்லாம் பெஸ்ட்டுக்கு முழிப்போம். ம் அம்மா அப்பா
போனாலே அப்போ தான் கதவை ஓப்பன், அது கதவை திறப்பார். திறந்து எப்போ வந்து, ஓ எப்போ வந்து அந்த அப்படி தான் கேட்பார்.
ம் அப்போ அந் அதான்
எப்போ வந்து, ஓ எப்போ அனுப்பான வாரீங்க, ஒரு பிளேன் ஒன்று பிடிச்சிட்டு போங்க.
ஒரு அன்பான வார்த்தையை கேட்க எங்களுக்கு ஒரு ஆசையாக இருக்கும் கேட்க. ம்
இப்போ போனால் இப்போ கூப்பிட்றதுக்கு அவர் இல்லைங்கிறது ரொம்ப ஒரு கவலையாக நினைக்கும் போது அது முன்னாடி ஊருக்கு போன சந்தோஷம், அன்றைக்கு அதே சந்தோஷம் இன்றைக்கு இல்லை, அந்த ஹெப்பி இல்லை.
அன்றைக்கு ஒரு கவலை அதானப்பா உண்மையில நாங்கள் இருக்கு நாங்கள் இரு
ஊருக்கு போகிற ஒரு கவலை, அது அந்த கவலை இன்றைய இன்றைய காலையிலேருந்து அப்புறம் என்னென்ன இன்றைய இன்றைய காலையிலேருந்து அப்பாண்ட ஒரு எண்ணம் அம்மாவே அதே எண்ணம் தான்.
சரியான அப்பான்ற ஒரு கவலை
மற்ற இது இல்லை. இன்றைக்கெல்லாம் கடும் என்ன தெரியும், என்ன அறியாமலே அவங்களோட எண்ணமாக இருக்கு. அது ஒன்றும் செய்யலை.
சரி, இப்போ அதுக்காண்டி ஓ அதுக்காண்டி இப்போ சரியான மாதிரி இருக்கீங்க, கவலைப்படாங்க.
அது அது காட்டுற இல்லை. அது சரி எல்லாரும்
எங்களுக்கு பார்க்குற எங்களுக்கு ஒரு மாதிரி இருக்குது உங்களை பார்க்க பார்க்க.
இல்லை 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 நீங்கள் அப்போ நீங்கள் கேட்கும்போது நான் சில இன்னும் உண்மையான சம்பவம் என்னன்னா இதுதான் முழுக்க முழுக்க காரணம் தான்.
அதனால நான் உங்களை கேட்டேன். நான்
இன்றைக்கு ஊருக்கு போகிறது போனால் நீ அம்மாவை எங்கே இருக்கணும் அப் அது ஒரு சொல்ல இயலாத சொல்ல இயலாத வார்த்தையில சொல்ல அது கொஞ்ச நாள் இது.
அதான் ஒரு அப்செட் சொல்லல, அது என்ன சொல்லல, அது வார்த்தையால் சொல்லல, அது
அ- அதான் அந்த கவலை அந்த கவலை இன்றைக்கு கடுமை.
வேற ஒன்றும் இல்லையே.
இல்லை இல்லை அதான் வேறு இந்த கவலை இது மட்டும்தான்.
ஆனால் ஆளுக்கு கவலை இல்லையா?
ஆனால்
ஆள் நல்ல ஹாப்பியாக தான் இருக்கு.
I am so cool.
என்ன வீட்டுக்கார பிள்ளைகளை பார்த்தா சந்தோஷம் தானே.
இல்லை அவர் போனேன்
கனாலே போகிற போகிறீங்க என்ன? சரி, அவங்க நல்ல மாதிரி போயிட்டு வாங்கோ. உண்மையில் வேறு சொல்கிற அளவுக்கு இல்லை. உண்மையில் இருக்கேக்க அம்மா அப்பாவை முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் சரியான மாதிரிக்கு சந்தோஷமாக வச்சிருக்கணும்.
கண்டிப்பாக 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 ஒரு சி ஒரு மக கண்டிப்பாக அவங்கள செய் நம்ம கண்டிப்பாக அவங்கள சந்தோஷமா வச்சிருக்கணும்.
என்ன சந்தோஷமாக முடிஞ்ச அளவு வச்சிருக்கணும். உண்மையில் உண்மையில் எங்கள் அம்மா அப்பாக்கள் எல்லாம் சில நேரங்களில் நான் பிள்ளை செஞ்சால் பேசுவேன் நான்.
அதுக்கு வார்த்தை அது வார்த்தை இல்லை.
ஆனால் நான் திருப்பியே உண்மையாக நான் கதைக்கிறது ஏன்னா சில நேரங்களில் நாங்கள் இதை கதைக்க அம்மாக்கு நம்ம எவ்வளோ கஷ்டப்படும் சொல்லுவாங்க.
சி நான் இந்த இது வரைக்கும் அம்மா பே அப்பா பெருசாக பேசவே மாட்டேன், ஒன்றும் செய்ய மாட்டார். ஆனால் இருந்து
அப்பா எனக்கு ஒருக்கா பத்தொம்பது இருபது வயசில் அடிச்சது தெரியுமா?
அப்பா இல்லை எங்க எனக்கு இதுவரை அப்பா எனக்கு அடிச்சதே இல்லை இல்லை அடிச்சதே இல்லை.
ஓ அப்பா அடிக்கல. அடி என்ன சும்மா அப்படியா?
பேசுவார், அம்மா தான் அடிப்பா. ஆனால் அப்பா பேசுவார். இது வரைக்கும் அடிச்சதில்லை, இது வரைக்கும் அடிச்சதில்லை. ஆனால்
அது என்னத்துக்காண்டு நீங்கள் கேட்கல. அப்போ அடித்தது ஒரு பிள்ளைக்கு பின்னால போனேன்டி.
அடிக்காம என்ன செய்வார்?
இல்லை உண்மையில பத்தொன்பது வயசுலயப்பா ஒரு பிள்ளைக்கு பின்னால போனேன்னு சொல்லி என்ன சொன்னா பிள்ளை சொன்னாலும் பரவாயில்ல, பிரச்சனை இல்லை, தாப்பங்காரம்ப சொல்லி விட்டுதப்பா வீட்டை போய். ஓ அப்போ நான் எனக்கு டவுட், ஏய் நீங்கள் தான் அவ சொன்னீங்கண்டா இல்லை ரூபன் நான் சொல்லவே இல்லை, அது அப்பா யதார்த்தமாக கண்டிட்டேன்னு தான் பதார்த்தமாக சொ சொல்லிட்டு நான் வந்து
எதார்த்தமா பதார்த்தமா டைமிங்கை பார்த்தீங்க, எதார்த்தம் பதார்த்தம்
யதார்த்தமாக கண்டோன்னே தான் பதார்த்தமாக விட்டு கொடுத்த வேண்ட மாதிரி தான் பதார்த்தமாக சொல்லிட்டேன்ட்டு சொன்னால் அப்போ என்ன செய்த அவள் வார்த்தையால் சொன்னால் நான் அடி வாங்கினா மிச்சம்.
பதார்த்தமா. சரி சரி
ஆனால் அதுக்கு பிறகு உண்மையாக ஒரு குழப்படியும் இல்லை. அப்பா இது வரைக்கும் எனக்கு அடிச்சு ஓ அடித்ததும் இல்லை.
கை வச்சதும் இல்லை பேசுனது.
அப்பப்போ ஏதாச்சும் சும்மா பேசுகிற அதை விட விடுங்க, அது பிரச்சனை இல்லை.
அதாவது வளமையாக வீட்டில் இருந்து நமக்கு ஓகே.
வளமையாக வந்து எல்லா குடும்பத்திலும் நடக்கிற ஒன்று தானே. சரி,
கண்டிப்பாக நம்ம சந்தோஷம் வீடியோ முடிச்சுக்கிறோம்.
சந்தோஷம். வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். உண்மையில் எங்கண்ட எப்படி சொல்கிற இதுன்ற கருத்துக்களை மறக்காமல் பண்ணுறேன், கமெண்ட் பண்ணுங்க.
விரு எங்களை எங்களை நேசித்து பார்க்குற உறவுகள் அண்ணாண்ட லுக் அட் மீ கடைக்கு கண்டிப்பாக நீங்கள் வருவீங்கன்னா நல்ல மலிவாக நீங்கள் உடுப்பை எடுத்துக்கொண்டு போகலாம்.
கண்டிப்பாக.
பார்க்கத்தான் அண்ணா இப்படி மனசால் என்ன
எப்படி பொங்கு வருது இல்லவா?
சொல்லலாமே இருக்கு. அப்படி ஒரு உண்மையா கேட்குற விலைக்கே சரி எங்களை கொடுக்குறீங்களோ இல்லையோ, அந்த மனசை கஷ்டப்படுத்தாமல் உங்களுக்கு வந்து நல்ல மாதிரி பழையினாலே போதும். அப்படி அப்படி கொத்தொரு அண்ணா. சரி, அப்போ நாங்கள் இந்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு நாளைக்கு புதிய ஒரு வீடியோவில் சந்திப்போம். உண்மையில் இது ஒரு நார்மலான ஒரு பதிவாகத்தான் பதிவு தான்.
சும்மா சின்ன ஒரு பதிவு தான் வேறு.
சமாளித்து நார்மலாக பாருங்க வீடியோக்களை. நாங்கள் தொடர்ச்சியாக வீடியோக்கள் வந்து கண்டிப்பாக முடிஞ்ச அளவு நான் வீடியோக்கள் போடுவேன். ஓகே, வேறு ஒன்றும் இல்லை தானே?
ஓ.
பாய்.